அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வரேன், இந்த நட போதுமா?
பேரு சி பூமிநாதன். சொந்த ஊர் மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல சிலம்பக்கோன்பட்டி அப்படின்ற ஒரு சாதாரண ரொம்ப சின்ன குக்கிராமத்தில் ஒரு வந்து MAFL வரைக்கும் படிச்சிருக்கேன். படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்கு இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு, இது பிஸ்னஸ் வாய்ப்பு அப்படின்றத விட இது எனக்கு ஒரு புனிதமான வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய வாழ்க்கையோட இன்னொரு பக்கத்தை எனக்கு காமிச்சு கொடுத்தது தான் இந்த பிஸ்னஸ். என்னோட வாழ்க்கையோட இன்னொரு பக்கத்தை எனக்கு காமிச்சு கொடுத்தது இந்த பிஸ்னஸ். அதனால இதோட வாழ்க்கையோட புனிதமான ஒரு பிஸ்னஸ் நான் சொல்லுவேன். அப்போ நான் MAFL வரைக்கும் படிச்சுட்டு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்கு இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு கிடைச்சது. ஆரம்பித்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் இந்த பிஸ்னஸை உயிர் மூச்சா எடுத்து செஞ்சுட்டு இருக்கேன். இதில் வந்து இன்டர்நேஷ்னல் டீம் கோஆர்டினேட்டராகவும் கோல்டு எக்ஸிக்யூட்டிவாகவும் ஒரு வார வருமானம் 2,10,000 சம்பாதிக்கக்கூடிய சீலிங் அச்சீவராகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி என்னுடைய மனைவி பிருந்தா பூமிநாதன், அவங்களும் MA MPhil வரைக்கும் படிச்சுட்டு PhD BEd வரைக்கும் படிச்சுட்டு இன்னைக்கு வந்து கான்டினென்டல் டீம் கோஆர்டினேட்டரா இருக்காங்க. கான்டினென்டல் டீம் கோஆர்டினேட்டர் பிருந்தா பூமிநாதன் அவர்களை அந்த மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன்.
வேறெதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும். கண்ணில் வைத்து காத்திருப்பேன் என்னவனாலும். உன்னெதிரில் நான் இருக்கும் ஒவ்வொரு நாளும் உச்சி முதல் பாதம் வரை வீசுது வாசம். தினமும் ஆயிரம் முறை பார்த்து முடித்தாலும் இன்னும் பார்த்திடச் சொல்லி பாழும் மனம் ஏங்கும்.
நான் அன்னைக்கு வாழ்க்கையில இந்த பிசினஸ் ஆரம்பிச்சுட்டு யாருமே என்னை நம்பாத போது உங்களால முடியும், நான் உங்களை நம்புறேன்னு என்னை நம்பின ஒரு ஜீவன் தான் எனக்கு முதல் நம்பிக்கை, எனக்கு கொடுத்த முதல் நம்பிக்கை. ஏன்னா எப்போதுமே சொல்லுவாங்க, உங்களை நம்புறதுக்கு ஒரு ஆளும் நீங்க நம்புறதுக்கு ஒரு ஆளும் இருந்தா உங்களை அடிச்சுக்க அந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் போதும். யாரு தெரியுமா? உங்களை நம்புற ஒரு ஆளும் நீங்க நம்புற ஒரு ஆளும் ரெண்டு பேர் இருந்தா போதும். வாழ்க்கையில 2000 பேர் 2 லட்சம் பேர் வேணாங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு, ரெண்டு பேரும் போதும். உங்களை நம்புற ஒருத்தர், நீங்க நம்புற ஒருத்தர், சரியா? அந்த மாதிரி ரெண்டு பேர் இருந்தா போதும். அதுல என்னுடைய ஃப்ரெண்டா, என்னோட மனைவியா எல்லாமுமா இருந்து எனக்கு வந்து எனக்கு இவ்வளவு பெரிய சப்போர்ட்டு பண்ணது. இன்னைக்கு ஐடிசியா இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு பேர், இன்னைக்கு இந்திய அளவில் இன்னைக்கு ஒரு இன்டர்நேஷனல் டீம் கோஆர்டினேட்டரா பேசப்படக்கூடிய அளவுக்கு வந்திருக்கோன்னா அது காரணம் அவங்க தான். முதல்ல உங்க எல்லாரும் சார்பிலையும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. அதே மாதிரி எனக்கு இந்த இடத்துல நிக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் நிறையா வீடியோவில் நிறையா ப்ரோக்ராம், எல்லா ப்ரோக்ராம்லையும் பார்த்துருக்கீங்க இல்லையா? என்னோட அம்மாவும் வந்திருக்காங்க, அவங்களும் இந்த ஸ்டேஜுக்கு இன்வைட் பண்றேன். அவங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, இதெல்லாம் இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கணும்ல.
கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே, என்ன கல்லொடைச்சு வளர்த்த நீயே, முள்ளு காட்டில் உழைச்ச தாயே, என்ன முள்ளு தைக்க விடல நீயே. வேலி முள்ளில் அவ விறகெடுப்பா, நாழி அரிசி வச்சு ஒலை எரிப்பா, புள்ள உண்ட மிச்சமுண்டு உசுர் வளப்பா, தியாகமப்பா. கிழக்கு விடியும் முன்ன முழிக்கிறா, அவ உலக்க புடிச்சு தான் பிறக்குறா, மண்ண கிண்டித்தான் பொழைக்கிறா, உடல் மக்கி போகும் மட்டும் உழைக்கிறா.
நினைச்ச மாதிரியான ஒரு ட்ரெஸ் பண்றதோ, நினைச்ச மாதிரியான அதிகபட்சம் நான் ட்ரெஸ் பண்ணது வந்து பார்த்தோம்னா
கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே, என்ன கல்லொடைச்சு வளர்த்த நீயே, முள்ளு காட்டில் உழைச்ச தாயே, என்ன முள்ளு தைக்க விடல நீயே.
ஓசி ட்ரெஸ் தான். போட்டுட்டு யூஸ் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை தான் நான் வாங்கி வாங்கி கொடுப்பாங்க, நான் போட்டிருக்கேன். தீபாவளி பொங்கல் மட்டும்தான் அதிகபட்சம் புது ட்ரெஸ்ன்னு பார்த்தோம்னா, அதிகபட்சம் ட்ரெஸ்னா பார்த்தோம்னா தீபாவளி பொங்கல் மட்டும்தான். அதுவும் தீபாவளி அன்னைக்கு சாயந்தரம் தான் போய் என்ன பண்ணிட்டு வருவாங்கன்னா எடுத்துட்டு வருவாங்க. அந்த ட்ரெஸ் தீபாவளி வரைக்கும் தான் இருக்கும், தீபாவளிக்கு அடுத்த நாள் கிழிஞ்சிரும். அப்படிதான் அந்த ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கம்மியாக தான் எடுக்க முடியும் சூழ்நிலை. எங்கள் வீட்டில் வந்து அதிகபட்சம் மட்டன் கறியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கறிக்கடையெல்லாம் போய் கறி எடுக்க மாட்டாருங்க அப்பா. எங்க ஊர்ல ஆடு நிறைய வளர்ப்பாங்க. எல்லா ஆடெல்லாம் என்ன பண்ணா அப்பப்போ செத்து போயிடும். செத்து போன ஆடை என்ன பண்ணுவாங்கன்னா புதைக்க போவாங்கல்ல. எங்க அப்பா போய் புதைக்க வேணாம்னு சொல்லிட்டு அந்த ஆட்டுல இருந்து கறி எடுத்து வந்தா எங்களுக்கு கறி, நாங்கள் அப்பதான் கறி சாப்பிட்ருக்கோம் அந்த காலத்துல. ஒரு டான்ஸ்ல வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இதெல்லாம் மீண்டு வரணுன்ற ஒரு வைராக்கியம் தான் இன்னைக்கு மைலஸ்ஃபுல் பிசினஸ்ல இன்னைக்கு இன்டர்நேஷனல் டீம் கோஆர்டினேட்டரா வர்றதுக்கான ஒரு காரணமா இருந்தது. என்னோட அம்மா எல்லா வகையிலையும் எனக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சும் போது சின்ன சின்ன விஷயம், கூலி வேலைக்கு போய் இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் வரும்போது ஒரு நாள் கூட நான் ட்ரைனிங் வரும்போது மீட்டிங்கோ ட்ரைனிங்கோ காசு இல்லைன்னு நான் வீட்டில் உட்காந்ததே இல்லை. அம்மாட்ட போய் கேட்பேன், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்குமா, நான் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கூலி வேலைக்கு போய் என்ன பண்ணுவாங்கன்னா 100, 200, 300 இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டாந்து கொண்டாந்து கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நான் மீட்டிங் போவேன். பணம் இல்லைன்னு ஒரு நாள் கூட நான் மீட்டிங் போகாம என்ன பண்ணதே இல்லைன்னா இருந்ததே இல்லை. தலையை அடமானம் வச்சாவது நம்ம மீட்டிங்ல போய் இருக்கணும் அப்படின்ற உணர்வோட இருந்ததுனால தான் இன்னைக்கு இன்டர்நேஷனல் டீம் கோஆர்டினேட்டர். லாஸ்டா ஒரு நான் இதுல வந்து ஒரு ஸ்டேட் டீம் கோஆர்டினேட்டர் ரேங்க்ல இருக்கும்போது பார்த்தோம்னா இந்த டெல்லியில ப்ரோக்ராம் ஃபர்ஸ்ட் நேஷனல் கன்வென்ஷன், நீங்க வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நேஷனல் கன்வென்ஷன், கம்பெனியோட ஃபர்ஸ்ட் நேஷனல் கன்வென்ஷன். கையில பணம் இல்லை, இந்த மாதிரி ஃபீல்டுக்கு போவோம், மீட்டிங் எல்லாம் செலவாயிரும். அப்ப கையில பணம் இல்லை, என்னடான்னு செய்யும் போது இவங்ககிட்ட இருந்தது கயிறு, கயிறுல தாலி, அதுதான் கடைசியா இருக்கக்கூடிய ஆயுதம். என்னோட வாழ்க்கையில எனக்கு வந்து கடைசியா இருந்த ஆயுதம்னா அது மட்டும்தான். ஏன்னா பிசினஸ்க்காக நான் எதை வேணாலும் பண்ணுவோம். உயிரை தான், நம்ம உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் உசுரோட இருந்தா போதும்பா, மீண்டு வந்துடலாம், நம்ம பிசினஸ் கையில இருக்குன்ற ஒரு குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. நீங்க நம்புறத நம்ப எப்படி நம்பிக்கைன்னு தெரியாது. எனக்கு ஒரு அசாத்தியமான ஒரு குருட்டு நம்பிக்கை. நான் கேட்டேன். அதையும் என்ன பண்ணாங்கன்னா கலட்டிட்டு கொண்டு போய், ஆனால் எங்கேயுமே அடகு கடையில் யாருமே வாங்கல, வாங்க மாட்டாங்கன்னு எனக்கு அப்புறம் தான் தெரியும். அதை வாங்க மாட்டாங்கன்றது எனக்கு அப்புறம் தான் தெரியும். அப்புறம் அதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு அடகு வைக்காம ரசீதே போடாம பணம் கொடுத்தாரு அவர். இப்படி ஒரு சுச்சுவேஷன் கேட்குறப்ப நான் தர்றேன்ப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா பணம் கொடுத்தாங்க. ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன். ஏன் நான் அதை சொல்றேன்னா, இது வரைக்கும் கம்பெனி அரேஞ்ச் பண்ண மீட்டிங்லையோ ட்ரைனிங்லையோ என்னோட அப்ளைன் அரேஞ்ச் பண்ண மீட்டிங்லையோ ட்ரைனிங்லையோ ஒரு மீட்டிங்கோ ஒரு ட்ரைனிங்கோ நான் என்ன பண்ணதே இல்லை, மிஸ் பண்ணதே இல்லை. அதுக்கான பலன் தான் இன்னைக்கு இன்டர்நேஷனல் டீம் கோஆர்டினேட்டர். அதோட என்னோட குழந்தைங்க அடம் பிடிப்பாங்க, சாக்லேட் வேணும், அது வேணும், ட்ரெஸ் வேணும், அது வேணும், இது வேணும்ட்டு. என்னோட சுச்சுவேஷனை பார்த்து எனக்கேற்ற மாதிரி அவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா மாத்திட்டாங்க. இது இல்லை, இப்போ அப்பாட்ட காசு இல்லை, ஆரம்ப காலகட்டத்தில் வளரும் போது இது இல்லை அப்படின்னா ஆசைப்பட்டு என்ன பண்ண மாட்டாங்கன்னா எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆசைப்பட்டு எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ கூட காசு இருக்கான்னு தான் கேட்டுட்டு தான் அப்புறம் எனக்கு இது வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பக்குவமா குழந்தைங்களை வளர்த்ததுல வந்து இந்த ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய பங்கு இருக்கு. அப்படி அடம் பிடிச்சிருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்க முடியாதுன்னா வளர்ந்துருக்க முடியாது. அந்த வகையில இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கிறது என்னுடைய குழந்தைங்க தான்.
கண்ணெதிரில் காலம் நின்று விடுமா? என் இதழிலோரம் புன்னகையின் கோலம் இந்த மரம் யாவும்.
இதான் என்னோட ஃபேமிலி. இது வரைக்கும் நான் நேரில் என்ன பண்ணல, காமிக்கல. இது உங்க எல்லாருக்கும் நான் காமிக்கக்கூடிய என்னுடைய ஃபேமிலி. ஆனா என்னுடைய ஃபேமிலிக்கு காமிக்கக்கூடிய ஃபேமிலி எதுனா இதுதான்.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா.
இந்த ஃபேமிலியோட இருந்ததை விட இந்த ஃபேமிலியோட தான் நான் அதிகமா இருந்திருக்கேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். இதை தாண்டி என்னால் எதையும் என்ன பண்ண முடியாது, யோசிக்க முடியாது. என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய கனவுகள், என்னுடைய லட்சியங்கள், நான் எதெல்லாம் பெறணும்னு நினைச்சனோ அத்தனையும் எனக்கு எடுத்து கொடுத்தது எதுனா the great MI life business அப்படின்ற அந்த ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. இவ்வளோ ஹாப்பினஸான ஒரு ஃபேமிலி கிடைச்சது காரணம் என்னன்னா இந்த கிரேட் எம்ஐ லைஃப் தான். ஏன்னா நீ நிறைய ஃபேமிலி வந்து ஹாப்பியா இல்லாம இருக்கு, நிறைய ஃபேமிலி வந்து சண்டை சச்சரவோட இருக்குன்னா அது காரணம் என்னன்னா, நீங்க எங்க தேடி பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் தான் காரணமா இருக்கும். உங்க ஒவ்வொரு ஃபேமிலிலையும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதோட ஆணிவேர் எங்க இருக்கும்? பணத்தினாலதான் இருக்கும். சரியா? அந்த பணம் நிறைவா சம்பாதிச்சதுனாலதான் என்னவோ என்னோட ஃபேமிலி என்ன பண்ண முடியுது, ஹாப்பியா வச்சுக்க முடியுது. நான் உங்க எல்லாருக்கும் அன்பா, நீங்கள் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். இப்ப எப்படி எனக்கு பசங்க பொண்ணு இருக்காங்களோ அதே மாதிரி இங்க என்னோட பசங்களும் பொண்ணுங்களா தான் நீங்க உங்களை எல்லாரையும் நான் பாக்குறேன். அப்போ நீங்க எல்லாரும் உங்க ஃபேமிலியை ஹாப்பியா வச்சுக்கணும்னா நீங்க அதை செய்ய வேண்டிய ஒரே ஒண்ணு என்னன்னா, கையில கிடைச்ச வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்தி பொருளாதாரத்துல பெரிய ஆளா வந்துட்டீங்கன்னா, நல்லா வந்துட்டீங்கன்னா உங்க குடும்பம் மன நிறைவான மகிழ்ச்சியான குடும்பமா மாறும். இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியை நீங்க உங்க ஃபேமிலியை உருவாக்கலாமா? உருவாக்கலாமா? அதுக்கு நீங்க ஏன் கூட நிக்க தயாரா? தயாரா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களை நம்புறதுக்கு ஒரு ஆளும் நீங்க நம்புறதுக்கு ஒரு ஆளும் இருந்தா போதும் வாழ்க்கையில ஜெயிச்சிடலான்ட்டு. சரியா? நீங்க என்ன நம்புறீங்களோ இல்லையோ, நான் உங்களை நம்புறேன். நான் நம்புறேன். ஒரு 3 வருடம் என் கூட நில்லுங்க. நாளைக்கு நீங்களும் இந்த இடத்துல, நான் பேசுற இடத்துல நீங்க நின்று உங்க ஃபேமிலி இந்த மாதிரி நிப்பாட்டி அழகுபடுத்தக்கூடிய நாட்களை நான் கொண்டு வரேன் உங்க கண்ணு. தயாரா? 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 போலாமா? நீங்க என் கூட இருந்தீங்கன்னா இதை நடத்தாம நான் விட மாட்டேன். அந்த சாமி சொன்னது தப்பலாம், இந்த பூமி சொன்னது தப்பாது.
அந்த சாமி வாக்கு மாறலாம், இந்த பூமி வாக்கு அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிசினஸ் போயிட்டு இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் தீவிரமா செஞ்சீங்கன்னா இந்த லிஸ்ட்ல நீங்களும் என்ன பண்ணலாம்? தயாரா? தயாரா? நம்ம வாழ்க்கை நம்ம கையில். உங்களுக்கு முன்னாடி நான் போறேன், என் பின்னாடி நீங்க வாங்க. ஒருபோதும் ஒரு நாளும் உங்களை நான் என்ன பண்ண மாட்டேன், சத்தியமா சொல்றேன், கைவிட மாட்டேன். என் லைஃப்ல என் உடம்புல உயிர்னு ஒன்று இருக்குன்னா அது one and only my life மட்டும்தான். ஏன்னா எனக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கையை கொடுத்தது இதுதான் my life business. என் டீம்ல ஐடி போட்டு வரக்கூடிய ஒவ்வொரு நபரும் என்னுடைய சொந்தக்காரர். என் டீம்ல ஐடி போட்டு வர்ற ஒவ்வொரு நபரும் என்னுடைய சொந்தக்காரர் தான். என்னோட ஒட்டுமொத்த சொந்தமும் யாருன்னா நீங்க தான் என்னுடைய. இது நான் இன்னைக்கு சொல்லல, இன்னைக்கு சொல்லல, ஒவ்வொரு நாளும் இதுதான் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு பெரிய சொந்தங்கள் என்ன பண்ணணும், உருவாக்கணும். நிறைய நீங்க சம்பாதிக்கணும், நிறைய பேரை சம்பாதிக்க வைக்கணும், நீங்க வாழணும், நிறைய பேரை வாழ வைக்கணும். தயாரா இருக்கலாமா? மாசம் மாசம் நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஆர்டிபி ட்ரைனிங்ல வாங்க. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்துங்க, தொடர்ந்து பயன்படுத்துங்க, விடாம பயன்படுத்துங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you very much. Thank you.
யார்? ஆயிரத்தில் ஒருவன். பரம்பரை சொத்து இல்லாமல், பணக்கார அப்பா இல்லாமல், வீழ்ந்தால் உதவ சொந்தங்கள் இல்லாமல், தனியாய் நின்று வாழ்க்கையில் முன்னேற முயன்று கொண்டிருந்தால் தட்டி கொடுத்துக் கொள்ளுங்கள் உங்களை. நீங்களும் ஆயிரத்தில் ஒருவன்.